வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துடன் கோரப்படும் காணி எழுந்துள்ள சர்ச்சை. முடங்கும் வைத்தியசாலைகள், போராட்டத்தில் குதிக்கும் வைத்தியர்கள். நுவரெலியாவில் வரலாறு காணாத துகள்கள் உறைபனி பொழிவு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, வடகிழக்கு உட்பட பல பகுதிகளில் நாளை முதல் கனமழை. சர்வதேச சந்தையில் புதிய உச்சத்தை எட்டும் தங்கத்தின் விலை இலங்கையிலும் உயர்வு. கொழும்பில் சிறுவர்கள் மீது நடந்த துப்பாக்கிச் சூடு, தொடரும் கைதுகள். சட்டவிரோதமாக புதையல் தோண்டிய 7 பேர் கைது. 3 வருடங்களாக மக்களை ஏமாற்றி வந்த போலி மருத்துவர் வாழைச்சேனையில் சுற்றி வளைத்த அதிகாரிகள். பாடசாலை மாணவர்களுக்கு கசிப்பு அருந்து கொடுத்த இராணுவ சிப்பாய் கைது. ஜான்ஸ்டன் உள்ளிட்ட 5 சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. கிளிநொச்சியில் கடந்த வருடம் கசிப்புசார் குற்றங்களில் 3000 பேர் கைது. யாழில் நிலைத்தடுமாறி வீதியில் விழுந்த முதியவருக்கு நேர்ந்த கதி. அமெரிக்காவால் தான் கனடா உயிர் வாழ்கிறது, ஆனால் நன்றி உணர்வு இல்லை, கடுமையாக தாக்கிய ட்ரம்ப். ட்ரம்பை சீண்டிய ஈரான், மத்திய கிழக்கிற்கு விரையும் அமெரிக்க போர்க்கப்பல்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வேலணை பிரதேச சபைக்கு உரித்தான மண்டைத்தீவு சுற்றுச்சூழல் பூங்காவுக்கென ஒதுக்கப்பட்டிருந்த சுமார் 2.5 ஏக்கர் காணியை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் தேவை கருதி கையகப்படுத்த யாழ் மாவட்ட செயலகத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ஏற்க முடியாதென வேலணை பிரதேச சபை தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் தூதுவராக செயற்படும் மாவட்ட செயலகத்தின் இந்த செயற்பாடு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கி இருப்பதாகவும் வேலணை பிரதேச சபை குற்றம் சாட்டியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் வேலணை பிரதேச சபைக்கு கடந்த 15ஆம் தேதியன்று தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கூறி யாழ் மாவட்ட செயலகத்தால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் கடந்த 15ஆம் தேதியன்று மாவட்ட செயலகத்தில் நடந்த கலந்துரையாடலின் பிரகாரம் தங்களுக்கு வழங்கப்பட்ட வேலணை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட மண்டைத்தீவு கிழக்கு கிராம அலுவலகர் பிரிவில் மண்டைத்தீவு சுற்றுச்சூழல் பூங்காவுக்கென ஒதுக்கப்பட்டிருந்த சுமார் 2.5 ஏக்கர் அரசு காணியை இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கோரி வருவதால் குறித்த காணியில் எதிர்வரும் காலங்களில் எதுவித அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் வேலணை பிரதேச சபை தவிசாளர் கூறுகையில், வேலணை பிரதேச சபையானது ஒரு வருமானம் குறைந்த சபையாக இருக்கின்றது. நாம் சர்வதேச மைதானத்தை வரவேற்கின்றோம். அதே நேரம் எம்மிடம் இருக்கும் வளங்கள் முழுவதையும் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையிடம் கொடுக்க முடியாது. குறித்த காணி மைதானம் அமையும் சூழலில் இருப்பதால் அக்காணியில் பிரதேச சபை எதிர்காலத்தில் தனக்கான பெரும் வருமானம் ஈட்டும் வளமாக பயன்படுத்த முடியும். இதே நேரம் மைதானத்திற்கு தேவையான அளவு காணி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு வேலை திட்டமும் நடைபெறுகின்றது. இந்நிலையில் ஆடம்பர விடுதிகள் மற்றும் பராமரிப்பு குடியிருப்புகள் உள்ளிட்ட இதர நோக்கங்களுக்காகவே காணி கோரப்படுகின்றது. ஒரு வருமானம் குறைந்த பிரதேச சபையாக இருக்கும் எமது சபை எதிர்காலத்தில் அந்த நிலப்பரப்பை மையமாக வைத்தே பாரிய அளவு வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இந்த செயலை ஏற்க முடியாது. இது எமக்குரிய காணி எதிர்காலத்தில் பிரதேச சபையின் வருமான ஈட்டலுக்குரிய மூலதனமாக இருக்கின்றது. எனவே வேலணை பிரதேச சபைக்கு உரித்தான காணி என்பதால் சபையின் எதிர்கால நலன் கருதி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் குறித்த காணியை நாம் வேறு ஒருவருக்கு வழங்கும் நிலையில் நாம் இல்லை. அது பிரேரணையாக முன்மொழிந்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றார். நாடளாவிய ரீதியிலுள்ள அரசு வைத்தியசாலைகளில் உள்ள வைத்தியர்கள் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் போராட்டமானது இன்று காலை 8 மணி முதல் 48 மணி நேர காலப்பகுதியில் இடம்பெறும் என சங்கம் அறிவித்துள்ளது. இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் சுகாதார அமைச்சு வழங்கிய இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்த தவறியமையினாலேயே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் மகப்பேற்று வைத்தியசாலைகள், சிறுவர் வைத்தியசாலைகள், சிறுநீரக வைத்தியசாலைகள் மற்றும் புற்றுநோய் வைத்தியசாலைகள் என்பன வழமை போல் இயங்கும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஜனவரி 23ஆம் தேதி முதல் நாடு தழுவிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம் தமது உறுப்பினர்கள் எந்த ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்பதையும் பொதுமக்களுக்கு தடையற்ற விசேட மருத்துவ சேவைகள் வழமை போல் தொடரும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. நுவரெலியாவில் இன்று பல பகுதிகளில் வரலாறு காணாத வகையில் மிக கடுமையான துகள் உறைபனி பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனுடன் கடும் குளிரான காலநிலையும் நிலவி வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நுவரெலியா முழுவதும் அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து கடும் துகள்கள் உறைபனி சூழல் நிலவி வருகிறது. இந்த துகள் பனிப்பொழிவின் காரணமாக மலையக மரக்கறி பயிர்ச்செய்கை, மலர் உற்பத்தி மற்றும் தேயிலை பயிர்ச்செய்கை ஆகியவை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இங்கு நிலவும் மாறுபட்ட காலநிலை சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்துள்ளதால் அவர்களின் வருகை எண்ணிக்கையிலும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காணப்படுகின்றது. குறிப்பாக நுவரெலியா குதிரை பந்தய திடல், கிரகரிவாவி கரையோரம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகளவில் துகள் உறைபனி காணப்படுகின்றது. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் அதிகாலை நேரங்களில் நேரில் பார்வையிட்டு புகைப்படங்கள் எடுத்து வருகின்றனர். இதேவேளை இன்று அதிகாலை வேளையில் நாட்டில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 5.0 பாகை செல்சியஸ் நுவரெலியா வானிலை அவதானிப்பு நிலையத்தின் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதேபோல் இன்று அதிகாலை பண்டாரவளை பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 12.5 பாகை செல்சியஸும் பதுளை பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 14.8 பாகை செல்சியஸும் பதிவாகியுள்ளது. மேலும் மகா இலுப்பள்ளம்பு பகுதியில் இன்று அதிகாலை பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை 19.3 பாகை செல்சியஸ் ஆகும். யாழ்ப்பாணத்திலும் குறைந்தபட்ச வெப்பநிலை 19.3 பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, உவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கின்றது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இன்றும் பிற்பகலுக்கு பின்னர் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே நாளை முதல் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் நெல் உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. அதேவேளை தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் நிலவும் குளிரான வானிலை காரணமாக அதி குறைந்த வெப்பநிலை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை சற்று உயர்வடையும் என்பதால் இன்று முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை குளிர் நிலைமை சற்று சீரடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் மீண்டும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு சற்று மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிந்துப்பட்டி பகுதியில் அண்மையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் கடற்கரை வீதியின் 95 வத்தை பகுதியில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஜிந்துப்பட்டி பகுதியில் அண்மையில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டதுடன் மேலும் 2 சிறுவர்கள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னதாக 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவரிடம் இருந்து 24 கிராம் 300 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் கடற்கரை வீதி காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பதுளை ரிதிமாலியத்து பெத்தங்கஹாராவ பகுதியில் சட்டவிரோதமாக புதையல் தோண்டிய 7 சந்தேக நபர்கள் ரிதிமாலியத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று வியாழக்கிழமை காலை இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹிங்குராங்கெத்து, ரிதிமாலியத்து, கந்தலாய் மற்றும் இறக்குவாணி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் 41 முதல் 66 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரிதிமாலியத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவர் போல நடித்து கடந்த 3 வருடங்களாக சட்டவிரோத மருத்துவ கிளினிக் ஒன்றை நடத்தி வந்த போலி மருத்துவர் ஒருவரை வாழைச்சேனை போலீசார் கைது செய்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செம்மண்ணோடை பிரதேசத்தில் நபர் ஒருவர் மருத்துவர் என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு கிளினிக் ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இவர் கண்டி பள்ளிகள பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவன் போல போலியான தரவுகள் மற்றும் மருத்துவர் போன்று உடையணிந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவேற்றி அதனை நம்ப வைத்து கடந்த 3 வருடங்களாக பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து குறித்த மருத்துவ நிலையம் அதிரடியாக முற்றுகையிடப்பட்டது. இதன்போது அங்கு பணியில் இருந்த நபரிடம் மருத்துவ அடையாள அட்டை மற்றும் நிலையத்திற்கான அனுமதி பத்திரங்களை அதிகாரிகள் கோரியுள்ளனர். எனினும் அவரிடம் முறையான எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை என்பதும் அவர் ஒரு போலி மருத்துவர் என்பதும் விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட அவர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்த முற்றுகையின் போது அந்த நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த பெருமளவான மருத்துவ பொருட்கள் மற்றும் உபகரணங்களை போலீசார் சான்று பொருட்களாக மீட்டுள்ளனர். 33 வயதுடைய குறித்த நபர் உயர்தரத்தில் மருத்துவத்துறையில் கல்வி கற்று வந்ததாகவும் போதிய புள்ளிகள் இல்லாமல் மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்படாமையால் கண்டிக்கு சென்று அங்கு மருத்துவத்துறைக்கு கல்வி கற்று வந்த நிலையில் தனது சொந்த ஊரான செம்மண்ணோடையில் இந்த கிளினிக்கை இயக்கி வந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு மற்றும் வாழைச்சேனை போலீசார் இணைந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். திருகோணமலை கோமரங்கடவெல அடம்பின பகுதியில் பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு கசிப்பு அருந்து கொடுத்ததாக ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் குறித்த சிறுவர்களை அழைத்து சென்று கசிப்பு அருந்த கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் கோமரங்கடவெல போலீஸ் நிலையத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் குறித்த மாணவர்களை கோமரங்கடவெல பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சட்ட வைத்தியரின் பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றனர். 8ஆம் தரத்தில் கல்வி பயின்று வரும் மாணவர்களுக்கு கசிப்பு அருந்து கொடுத்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் குறித்த மாணவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் கோமரங்கடவெல போலீசார் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை திருகோணமலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கோமரங்கடவல போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ உட்பட 5 சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபருக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபர்களை 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சத்தோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரி ஒன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் ஜான்ஸ்டன் உட்பட அவரது இரு மகன்களும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் கடந்த வருடம் 3000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கசிப்பு சார்ந்த குற்ற செயல்களுக்காக சட்ட நடவடிக்கைக்கு உட்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் கடந்த வருடம் மேற்கொள்ளப்பட்ட போதைக்கு எதிரான நடவடிக்கை தொடர்பில் காவல்துறையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். இதன்போதே கடந்த வருடம் கசிப்பு காய்ச்சி விற்பனையில் ஈடுபட்ட 3004 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபானத்தை சட்டவிரோதமாக வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்தமை தொடர்பில் 21 பேரும் போதை மாத்திரைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் 19 பேரும் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். யாழில் வீதியில் மோட்டார் சைக்கிள் வந்ததால் நிலை தடுமாறி கீழே விழுந்த முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெள்ளிப்பளை பகுதியைச் சேர்ந்த கதிரன் ஐயாதுரை என்பவரே இவ்வாறு கடந்த 21ஆம் தேதியன்று உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 19ஆம் தேதி வீட்டிலிருந்து புறப்பட்டு துவிச்சக்கர வண்டியுடன் வீதிக்குள் நுழைய முயற்சித்துள்ளார். இதன்போது காங்கேசன்துறை பக்கத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி மோட்டார் சைக்கிள் ஒன்று வந்தபோது அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அவர் உடனடியாக அந்த இடத்தில் மயங்கிய நிலையில் தெள்ளிப்பள்ளி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதனையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா இருப்பதால் தான் கனடா இன்று உயிர் வாழ்ந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரத்தில் நடந்த உலக பொருளாதார மாநாட்டின் 56வது ஆண்டு உச்சி மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கனடா நாட்டை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக இணைக்க வேண்டும் என்று ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதனிடையே கனடா, கிரீன்லாந்து மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக காட்டும் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட படம் ஒன்றையும் அவர் பகிர்ந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிற நாடுகளை அச்சுறுத்த பொருளாதார பலம் தற்போது ஆயுதமாக மாறியுள்ளதாக அமெரிக்காவை கனடா பிரதமர் மார்க் கார்னே சாடியிருந்தார்.
உணவு, எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு போன்ற அடிப்படை தேவைகளில் சுயசார்பு இல்லாத நாடுகள் மற்றவர்களின் தயவில்தான் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலைமை உலக அமைதி மற்றும் சமநிலையை சீர்குலைக்கும் என்றும் எச்சரித்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவிடமிருந்து ஏராளமான இலவச சலுகைகளை பெறும் கனடாவுக்கு நன்றியுணர்வு இல்லை என்று ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். கிரீன்லாந்து மீதான வரி திட்டங்களை எதிர்த்து கனடா எடுத்த நிலைப்பாட்டையும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டம் கனடாவையும் பாதுகாக்கும் என கூறியுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா பிரதமர் மார்க் கார்னியை தனது புதிய போர்டு ஆஃப் பீஸ் என்கின்ற உலக தலைவர்கள் குழுவில் சேர அழைத்திருந்தார். ஆனால் திடீரென அவர் அந்த அழைப்பை திரும்ப பெற்றுள்ளார். ஈரானை நோக்கி ஒரு பிரம்மாண்டமான அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது என்று நம்புகின்றேன் என டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே நிலவி வரும் போர் பதற்றத்துக்கு மத்தியில் அமெரிக்க கடற்படை சென்று கொண்டிருப்பதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் இந்த நகர்வை உலக நாடுகள் அச்சத்துடன் உற்று நோக்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் நாட்டின் நிதி நிலைமை மோசமாகி பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் முல்லா கண்டிப்பாக போ என கோஷத்துடன் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஈரானின் பரம எதிரிகளாக உள்ள இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானின் அண்மையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களில் 3117 பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரானிய அரசாங்க தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டங்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை குறித்து வெளியிடப்பட்ட முதல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இது அமைந்துள்ளது. நேற்று ஈரான் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு முழு சக்தியும் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானின் வெளியுறவு அமைச்சர் முதன்முறையாக அமெரிக்காவுக்கு நேரடி மிரட்டல் விடுத்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் நாட்களில் விமானம் தாங்கி போர்க்கப்பல், பல ஏவுகணைகளை அளிக்கும் போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் எனவும் கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தொடர்பில் பரிசீலிக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.